பண்ருட்டி அருகே நடைபெற்ற எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் திமுக குடும்பம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சூறையாடி விட்டதாகவும் சுடுகாடாக மாற்றிவிட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் விமர்சனம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்தார். தமிழக அரசு எழுபத்தி நாலுல புதுச்சேரியில முதலமைச்சரை அதிமுக கொண்டு வந்தார். எழுபத்தி ஏழுல முதலமைச்சர் ஆனாரு. கிட்டத்தட்ட டாக்டர் புரட்சி தலைவர் நூத்தி நூத்தி நாற்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் சேர்ந்து முதலமைச்சர் கட்டில உட்கார்ந்தாரு. எண்பதுல அவருடைய கட்சி வந்து கட்சி அமைக்கப்பட்டது. நீக்க நிதி வந்தது, அன்னைக்கு நிதி காலியா போச்சு, நிதியே காலியா, கஜானாவும் காலியாகி போச்சு. நீதி இல்லாத ஒரு தமிழ்நாடாக காட்சி அளிக்கின்றது. நீதியே இல்ல. கஞ்சா புழக்கம், போதைப் பொருள் புழக்கம், கள்ளச்சாராய புழக்கம், அது மட்டுமல்ல பாலியல் பலாத்காரம், அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவிக்கு ஏற்பட்ட தொல்லை, துன்பம், துயரம், புரியல. அது மட்டும் டங்ஸ்டன் பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை போயிட்டு இருக்கு இந்த ஆட்சிக்கு. சொன்னாங்களே ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, தேர்தல் வாக்குறுதிகளை மறந்து விட்டீங்களா? ஒட்டுமொத்த தமிழகம் கேட்கின்ற ஒரு நிலைப்பாடுக்கு தள்ளப்பட்ட ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ற குற்றச்சாட்டை வைக்க கடமைப்பட்டுள்ளேன். அந்த அளவுக்கு அல்லோல்படுகின்ற நிலைமை. டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தி பேச வேணும்னா இருபத்தி எட்டு படங்கள் அம்மாவோட கதாநாயகர் நடிச்சிருக்காரு. ஒரு ஒரு பாடமும் ஒரு ஒரு படைப்பும் ஒரு ஒரு படைப்பும் ஒரு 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 படமும் ஒரு படிப்பினை, ஒரு பாடம். ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்காங்க, ஒத்த கருத்து இல்ல. சட்டமன்ற உறுப்பினருக்கு அவங்களுக்கு ஒத்த கருத்து இல்ல. எப்படி மாவட்டம் வளரும்? மாவட்ட வளர்ச்சி பணி எப்படி போவோம்? மாவட்ட வளர்ச்சி பணி எப்படி போவோம்? ஒரு மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர் ஒரு மாவட்டத்துடைய சிந்தனை இருக்கணும். நான் குறிஞ்சிப்பாடி தொகுதியில அருவாமுக்கு ஓடி கொண்டாந்தேன். குறிஞ்சிப்பாடி தொகுதியில வாலாஜா வாய்க்காலுடைய பண்டு ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்தோம். ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்தோம். இங்க ஒரு மாவட்ட அமைச்சருக்கு, ஒரு மாவட்ட அமைச்சருக்கு சட்டமன்ற தொகுதியுடைய வளர்ச்சி, மாவட்டத்துடைய வளர்ச்சியில எண்ணம் இல்லாம ஒரு இரண்டு அமைச்சரை பெற்ற அந்த பெரிய கனி என்று அழைக்கப்பட்டவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அதற்கு முன்னாடி காங்கிரஸ் பேர் இயக்கத்திலிருந்து ஐம்பத்தி ரெண்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து முதல் கட்டமாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு கிட்டத்தட்ட பதினைஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி வெற்றி பெற செய்தவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை பெருமை ஐம்பத்தி ஏழுல வெற்றி பெற செய்தவர். அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற செய்தவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
அறுபத்தி ஏழுல நூத்தி முப்பத்தி மூணு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய தலைமையில் அவன் முகத்தை காத்து முப்பது லட்சம் வாக்குகள் உண்டு என்று குறிப்பிட்ட பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய கட்டளை ஏற்று, ஆணை ஏற்று, அவருக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு, அவருடைய ஈர்ப்பால் இயக்க அவருடைய வசீகரத்தால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை தம்பி என்று தலைமை தம்பி என்று அழைத்த, இதயக்கனி என்று அழைத்த டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நூத்தி முப்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து ஆட்சி ஆட்சி அமைவதற்கு உறுதுணையாக இருக்கிறவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். செலவு பயன்படுத்துகிற எண்ணெய், மிளகா தூள் எல்லாமே உயர்ந்து போச்சு. எல்லாமே உயர்ந்த ஆட்சி, ஒரு கேவலமான ஆட்சி, மக்களுக்கு உதவாத ஆட்சி, மக்களை நல்வழிப்படுத்தாத ஆட்சி ஒன்று நடைபெற்றுக் கொண்டுள்ளது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்க கடமைப்பட்டுள்ளோம். சொல்ல முடியுமா? என்ன பண்ணிருக்கீங்க? எது வளர்ச்சி பணி உண்டா? வளர்ச்சி பில்லுக்கு உண்டான பில்லுக்கு உண்டான பணி உண்டா? டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி வருது, வணிக வரியில ஒன்றரை லட்சம் கோடி வருது, வணிக வரி பத்திரப்பதிவுல கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி வருது, புள்ள டிரான்ஸ்போர்ட்ல பத்தாயிரம் கோடி வருது, ரெண்டு லட்சம் ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாயில வரி வருவாய் வருது. இப்ப நாங்க போட்டோம்னா வரி வருவாய் அன்னைக்கு கமர்ஷியல் டாக்ஸ்ல அறுபதாயிரம் கோடி தான் வரும், பத்திரப்பதிவுல எட்டாயிரம் கோடி தான் வரும், டாஸ்மாக்ல முப்பதாயிரம் கோடி தான் வரும். இன்னைக்கு டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொன்னாங்க அம்மா. வருஷம் வருஷம் ஒரு ஐநூறு கடை ஐநூறு கடை குறைச்சு வந்தாங்க. சொன்னியா தேர்தல் வாக்குறுதி, அது ஒரு வாக்குறுதி. எங்க கடை குறைச்சிருக்கா? நாங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வித்தோம்னா நீங்க அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு விற்கிற டாஸ்மாக் வருஷத்துக்கு தேவைதானா? ஒட்டுமொத்த தமிழகத்தின் குடிகார தமிழகமாக மாற்றுகின்ற ஒரு குற்றச்சாட்டு திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு உண்டு என்ற குற்றச்சாட்டு தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்ல, அம்மா பிரிவுல நாங்க ஐநூறு கடை குறைச்சோம். நீட் தேர்வுல கையெழுத்து போட்டு நான் உடனே வந்து ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நீட்டை ரத்து பண்ணுவேன் தேர்தல் வாக்குறுதி செஞ்சியா? பெட்ரோல் டீசல் வரையும் குறைப்பேன், குறைச்சியா? ஏதோ நான் வந்து நூத்துக்கு நூறு பண்ணிட்டேன், நூத்துக்கு தொண்ணூறு பண்ணிட்டேன், நூத்துக்கு இருபது பண்ணிட்டேன், தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி. யாரை ஏமாத்துற? யாரை ஏமாத்துற? என்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரானா அன்னைக்கே வந்து கிரவுண்ட் கவுண்ட் ஸ்டார்ட் ஆச்சு திமுகவுக்கு. Going on, count down, count down. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தல் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தல் ஆண்டு, அந்த தேர்தல் ஆண்டு உத்வேகம் தான் திருத்தறையூர்ல இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியதற்கு காரணம் என்ற காரணம் என்ற குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். இல்ல கூடுமா? நீங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிச்செல்லாம் இருப்பாங்க, திமுக கட்சிக்காரங்களா இருப்பாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆட்சியோட நிலைப்பாடு என்ன? ஆட்சி எங்க போயிட்டு இருக்கு? Commission, corruption, collection. ஒட்டுமொத்தமாக கமிஷன், கரப்ஷன், கரப்ஷன். இதுல வந்து அமைச்சர் பெருமக்களுக்கு இல்ல. அமைச்சர் இன்பநிதி இன்பநிதி போய் இதுல உட்கார்ந்து உடனே மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல உட்கார்ந்து உடனே ஒட்டுமொத்த அமைச்சரும் முகம் சுளிக்கிறாங்க.
இன்ப நிதி போட்டு ஒரு சூரியன் போட்ட ஒரு இது ஜாக்கெட் இது போட்டு இது டி ஷர்ட் போட்ட உடனே கட்டி பிடிச்சுக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவங்க மனைவியும். இன்ப நிதி வந்த உடனே திமுக ஆட்சிக்கு துன்ப நிதி தான். நிதியும் இல்லை, நிதி நிதியும் இல்லை, நீதியும் இல்லை. நீதியும் இல்லைங்க. நீதி இருக்கா? எதை நீதி இருக்கா? ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறான்.
என்றைக்கு எந்த தேர்தல் வந்தாலும் அண்ணன் சொன்னது போல புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் அமைந்தே தீரும், அமைந்தே தீரும். அனைவரும் இருக்கும். ஆனா மிக சிறப்பான முறையிலே இங்கே நமது புரட்சி தலைவருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து தலைமை பொறுப்பேற்று.